எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல 2025ஆம் ஆண்டில் உங்களுடைய ராசிப்படி எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்தா உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களையும் வெற்றிகளையும் பெற முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான குண நலன்கள் இருப்பதை போலவே ஒவ்வொருவருக்கும் இஷ்ட தெய்வமும் ஒவ்வொன்றாக இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய அந்தந்த ராசிக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்யறதுனால உடனடியான வெற்றி, வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள், கூடுதல் நன்மைகளையும் உடனடியாகவும் பெற முடியும். வரப்போகும் ஆங்கில புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசிப்படி எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் நன்மைகளை கூடுதலாக பெற்று வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை அடைய முடியும் என்பதை இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தெய்வம் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இருக்கும். குல தெய்வம் இஷ்ட தெய்வத்தை தாண்டி ஒவ்வொருவரின் ராசிக்குரிய தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்துகிட்டு வந்தாலே வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களையும் வெற்றிகளையும் பெற முடியும். தொட்டதெல்லாம் வெற்றியாகும். வாழ்க்கையும் ஓஹோ என்று மாறும். பொதுவாக ஜோதிட சாஸ்திரப்படி ஐந்தாம் இடம் என்பது தெய்வ அருளை குறிக்கக்கூடியது. நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் அருள் உங்களுக்கு இருக்கின்றதா இல்லையா என்பதை சொல்வதே ஐந்தாம் இடம்தான். குலதெய்வம், சிந்தனை, பெயர், புகழ், செல்வம், அந்தஸ்து, கௌரவம், சந்தோஷம், காதலை குறிப்பதும் இந்த ஐந்தாம் இடம்தான். ஐந்தாம் இடத்திற்குரிய தெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருந்தா இப்போ நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஐந்தாம் இடத்திற்குரிய தெய்வம் என்பது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் ஆகியவற்றோடு நம்முடைய ராசியின் ஐந்தாம் இடத்திற்குரிய தெய்வத்தையும் வழிபட்டுவிட்டு எந்த காரியத்தையும் ஆரம்பிக்கும் பொழுதும் அதனுடைய பலன் பல மடங்காக அதிகமாகும். எடுக்கும் காரியங்களில் வெற்றி என்பது எளிதாக கிடைத்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு போகவும் முடியும். பிறக்க போகும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஐந்தாம் இடத்து தெய்வம் எது, எந்த தெய்வத்தை வழிபட்ட வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும் என்பதை இப்ப பார்க்கலாம். 12 ராசிகளுக்கான அதிர்ஷ்ட தெய்வங்கள் இதோ. மேஷ ராசி. மேஷ ராசியின் ஐந்தாம் இடம் என்பது சிம்ம ராசியை குறிக்கக்கூடியது. நெருப்பு ராசியான இது ஈசனை குறிக்கக்கூடியது. அதனால மேஷ ராசிக்காரர்கள் ஈசனை அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும். எந்த முக்கியமான காரியம் ஆரம்பிப்பதற்கு முன்பும் திருவண்ணாமலை சிவபெருமானை வழிபாடு செய்துவிட்டு செய்தா அது 100% வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஈசனை வழிபாடு செய்துகிட்டே வந்தாலும் கூடுதலான பலன்களையும் பெற முடியும். செவ்வாய் அல்லது சூரிய ஓரையில் அகல் விளக்கு ஏற்றி வைத்து ஈசனை வழிபாடு செய்வது சிறப்பானது. ரிஷபராசி. ரிஷபராசி புதனின் ஆதிக்கத்திற்குள் வரும் ராசி. இவர்கள் பெருமாளை வழிபாடு செய்யறதுனால மிகப்பெரிய முன்னேற்றங்களை பெற முடியும். ரிஷபம் நிலத்திற்கு உரிய ராசிங்கிறதுனால பள்ளி கொண்ட பெருமாளை, குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை பார்க்கலாம். கையில் தேவைக்கு ஏற்ப பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். புதன்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்களில் பெருமாளை வழிபாடு செய்வது பல நன்மைகளை கொடுக்கும். எந்த காரியம் ஆரம்பிக்கும் பொழுதும் தாயை வணங்கிவிட்டு ஆசி பெற்று செய்வதாலும் நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் மகாலட்சுமி மற்றும் சுக்கிரனை வழிபாடு செய்வது மிகப்பெரிய அளவிலான வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமையில் மாலை 5:30 முதல் 6:30 மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வைத்து அந்த விளக்கில் 2 கற்கண்டுகளை போட்டு ஏற்றுவதாலேயே மகாலட்சுமியின் பரிபூரணமான அருளையும் பெற முடியும். ஆனா நீங்க செய்ய போவதை யாரிடமும் சொல்லாமல் இருப்பது பல நன்மைகளை உங்களுக்கு நிச்சயமாக தரும். கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு எதிரிகள் அதிகமாகவும் இருப்பாங்க. அதனால உக்ர தெய்வங்களின் வழிபாடு மிகவும் அவசியம். காளி, துர்க்கை, வாராகி போன்ற பெண் காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வது சிறப்பானதாக அமையும். சனிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாட்டினை செய்வது சிறப்பானது. குலதெய்வம் கோவிலுக்கு செல்வதாக இருந்தாலும் சனிக்கிழமையில் செல்வது மிக சிறப்பான பலனை உங்களுக்கு நிச்சயமாக தரும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்பது தனுசு ராசியாக வருது. இது குரு பகவானுக்குரிய இடம்ங்கிறதுனால முருகப்பெருமானை, குறிப்பாக தகப்பனுக்கு உபதேசம் செய்த தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்ற சுவாமிமலை முருகனை வழிபாடு செய்வது நல்லது. முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டாலே வாழ்க்கையின் உச்சத்திற்கு போக முடியும். செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில் அகல் விளக்கு அல்லது கற்பூரம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டாலே உங்களுக்கு நல்லது தொடர்ந்து நடக்கும். கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். குறிப்பாக கால பைரவர் வழிபாட்டால் எதிரிகள், கடன், பகை பொடி பொடியாக போகும். சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகளில் கால பைரவரை வழிபாடு செய்யறதுனால வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றங்களையும் பெற முடியும். இருந்த இடத்தில் இருந்தே கால பைரவரை வழிபாடு செய்வது, தெருநாய்களுக்கு உணவு கொடுப்பதை செய்தாலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்க்கையில் ஏற்றங்களை பெறலாம். அதே மாதிரி கடவுள் துதிகள், மந்திரங்களை உங்கள் வாயால் உச்சரித்து வழிபாடு செய்வதும் அதீத பலனை தரும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களும் கால பைரவர் வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமையில் காலை 11 மணிக்கு வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பானது. யாரிடமும் உங்களின் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருந்தாலே அடுத்தடுத்த வெற்றிகளை உங்களால் பெற முடியும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் என்பது மீனம். இது கடல் மற்றும் கடல் சார்ந்த விஷயங்களை குறிக்கக்கூடியது. அதனால திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமையில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தாலே வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை சூரசம்ஹாரம் செய்தும் விடுவாரு.
முருகப்பெருமான். செவ்வாய்க்கிழமை இரவில் வரும் செவ்வாய் ஓரையில் செவ்வரளி மலர் வைத்து முருகனை வழிபாடு செய்தால் மிக உயர்ந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் சிவ வழிபாடு செய்வது வாழ்க்கையில் உச்ச நிலையை அடைய வைக்கும். தனுசு இறை தன்மையுடைய ராசிங்கிறதுனால இயல்பாகவே இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். குருவிற்கு உரிய வீடுங்கிறதுனால குருமார்களை வழிபாடு செய்வது, சோமஸ்கந்தரை வழிபாடு செய்வதாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை பெற முடியும். வியாழக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சோமஸ்கந்தரை வழிபடுவது நல்லது. இது தவிர பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்தால் பணமழை பொழியும். வீட்டிலேயே இருந்து கூட கோமாதா வழிபாடு செய்வதும் நல்லது. மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே கூடுதல் பலனையும் பெற முடியும். மகர ராசிக்காரர்கள் எந்த நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மகாலட்சுமி தேவி வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சௌமிய நாராயண பெருமாள், கல்யாண நாராயண பெருமாள் என தாயாரோடு சேர்ந்து இருக்கும் பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. தடைகள் விலக காவல் தெய்வங்களையும் வழிபடலாம். கும்பராசி. கும்பராசிக்காரர்கள் நாராயணரை வழிபாடு செய்வதே நல்லது. எந்த நாராயணரை வழிபாடு செய்வதும் நல்லதுதான். ஐந்தாம் இடம் காற்றுக்குரிய இடமாக வர்றதுனால மந்திரங்களை வாயால் உச்சரித்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலனையும் தரும். வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் பெருமாளை வழிபாடு செய்வது இன்னும் கூடுதல் சிறப்பு. இரவு நேரத்தில் வழிபாடு செய்வது விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றும். எந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக நினைத்து விட்டு படுத்தாலே அதில் வெற்றிகளையும் பெற முடியும். மீனராசி. மீனராசிக்காரர்கள் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிக சிறந்த பலனை உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். சித்தர்கள் வழிபாடும் நல்ல பலனை தரும். பௌர்ணமி அன்று ஜீவ சமாதி வழிபாடு செய்யறதுனால மிக சிறந்த ஏற்றங்கள் பிறக்கும். இதை தாண்டி ஆதிபராசக்தி அம்பிகை வழிபாடு பல அற்புதங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தும். ராஜ மாதங்கியான மீனாட்சி அம்மன் வழிபாடு உங்களுக்கு அளவில்லாத பலன்களை அள்ளியே தரும். மீனராசிக்காரர்கள் பள்ளியறை பூஜை தரிசனம் செய்துகிட்டு வந்தாலே வெற்றிகளையும் பெற முடியும். பௌர்ணமி தவிர திங்கட்கிழமைகளில் அம்பிகை வழிபாடு செய்வது எல்லா நன்மைகளையும் உங்களுக்கு கட்டாயம் தரும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.